வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இண்டஸ்ட்ரியல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு சாமநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. சாமநாயக்கன்பாளையம் டு கோட்டை பிரிவு ரோட்டிலிருந்து நூறு அடி டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் நார்த் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுடைய அகலம் நூற்றி ஒம்பது அடிங்க, நீளம் நூற்றி எண்பத்தி ரெண்டு அடியாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ஐம்பத்தி மூணு சென்ட்டாக அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட்டுடைய விலை ரெண்டே முக்கால் லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.